வயசானவங்க அதிகம் பேசுனா கிண்டல் பண்றோம், பேசாம அமைதியா இருங்கன்னு சொல்றோம். ஆனா மூத்த குடிமக்கள் அதிகம் பேசணும்னு டாக்டர்ஸ் சொல்றாங்க. பொதுவா ஓய்வு பெற்றவங்களுக்கு நினைவாற்றல் இழப்பு ஏற்படுது. இத ஆங்கிலத்துல அல்சீமியர்னு சொல்றாங்க. இத தடுக்க மருந்து மாத்திரை இல்ல, அதிகம் பேசுறது தான் ஒரே வழின்னு சொல்றாங்க. முதியவர்கள் அதிகம் பேசுறதுனால குறைஞ்சது மூணு நன்மைகள் இருக்குது. முதலாவது, பேசுறது மூளைய செயல்படுத்துது. நினைவுகளும் மொழியும் ஒண்ணுக்கொன்னு தொடர்பு கொள்ளுது. அதுவும் விரைவா பேசும்போது அது சிந்தனைய விரைவுபடுத்துது, நினைவு ஆற்றலை மேம்படுத்துது. அதிகம் பேசாத மூத்த குடிமக்களுக்கு ஞாபக மறதி ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ரெண்டாவது, அதிகமா பேசுறது மன அழுத்தத்தை குறைக்குது, மன நோய தடுக்குது. எதையுமே பேசாம எல்லாத்தையும் மனசுக்குள்ளே அடக்கி வச்சிருந்தா மூச்சு திணறல் உண்டாகும், ஒரு அசௌகரிய உணவு ஏற்படும். அதனால பெரியவங்க அதிகம் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கறது நல்லது. மூணாவது, பேச்சு முகத்துல உள்ள சுறுசுறுப்பான தசைகளுக்கு பயிற்சி அளிக்குது, தொண்டைக்கு பயிற்சி அளிக்குது, நுரையீரலோட திறனை அதிகரிக்குது, கண்கள் காதுகளை சேதப்படுத்தும் தலை சுற்றல் போன்ற மறைஞ்சிருக்கும் ஆபத்தை குறைக்குது. சுருக்கமா சொல்லணும்னா அல்சீமியர் நோயை தடுப்பதற்கான ஒரே வழி முதியோரை பேச வச்சு கேட்கறது தான். அவங்கள அதிகமா பேச வைங்க, பலரோட பழக வைங்க. அப்போ அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. நாம சொல்றத கேட்க ஆட்கள் இருக்காங்க, நமக்கு இந்த வீட்ல முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுன்னு நினைச்சு உற்சாகமா இருப்பாங்க. வேதாகமம் சொல்றது மாதிரி அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாயிருப்பார்கள். உங்க வீட்ல பெரியவங்க இருக்காங்களா? அவங்கள பேச வைங்க. அவங்க பேசுறத பொறுமையா கேளுங்க. அவங்கள ஆரோக்கியமா மகிழ்ச்சியா வாழ வைங்க.